வணக்கம். சற்று முன் வெளியான மிக முக்கிய செய்தி. வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ரெமல் புயலாக உருவாகிறது. இந்த ரெமல் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பரவலான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் மே முப்பத்தோராம் தேதிக்கு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதற்கேற்றவாறு கோடை மழை கடந்த ஒரு மாதமாகவே தமிழகத்தில் கொட்டி வருகிறது. தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை ஒட்டிய கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்து வருகிறது. சென்னையிலும் சில நாட்களாகவே லேசான மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. வேலூர், திருப்பத்தூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்து வருகிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது மழை பெய்து வருகிறது. இந்நிலையில்தான் வங்கக்கடலில் புயல் உருவாகி இருக்கிறது. இந்த புயலுக்கு ரெமல் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த வருடத்தில் வீசும் முதல் புயல் இதுவாகும். இது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டியுள்ள தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவியது. இது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது மேலும் அதே திசையில் நகர்ந்து மே இருபத்தி ஐந்தாம் தேதி புயலாக உருவாகும். ரெமல் புயல் நாளை இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கெபுபாரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதை ஒட்டிய மேற்கு வங்க கடற்கரையின் கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருபத்தி ஆறாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவித்துள்ளது. இந்த ரெமல் புயல் காரணமாக தமிழகத்திலும் தாக்கம் இருக்கும் என்கிறார்கள். குறிப்பாக வட மாவட்டங்களில் அதிகமான வெப்பம் ஏற்படும் என்றும் கேரளாவில் கொச்சி உட்பட பல இடங்களில் அதிக கனமழை கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஸோ வரும் முப்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தமிழகம் முழுவதும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தெட்டு செல்சியஸை ஒட்டியிருக்கும். இதனால் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் காரணமாக மழைப்பொழிவு குறையும் என்பதுடன் இந்த மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிகளில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் வேலூர் என சென்னையை ஒட்டிய மாவட்டங்களில் வெப்ப அலை அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.